வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு ஜெனிவா ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தோம். என்னத்துக்காகன்னு சொன்னால், எங்களோட Appamma லண்டன்லேருந்து சுவிஸுக்கு வாரதா சொல்லியிருந்தா. நாங்கள் அவங்கள வந்து பிக்கப் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். நான் போனதுலேருந்து மணித்தியால கணக்காக, அதாவது பிளேன் வந்து இறங்க முதலே நாங்கள் காத்து கொண்டிருந்தோம், இந்த வழியால் வருவான்னு சொல்லி. நாங்கள் எல்லாரும் போகிற வார எல்லாரையும் பார்த்து கொண்டிருந்தோம், வாரதில் Appammaவும் வருவான்னு சொல்லி. ஆனால் Appamma வர்றதுக்குரிய பிளேன் வந்து இன்னும் வந்திறங்கலைன்றது எங்களுக்கு தெரியாது. அதனால் வார போகிற எல்லாரையுமே இதுக்குள்ளால தான் Appamma வருவா வருவா வருவான்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நாங்கள் எங்களோட முயற்சியை வந்து சிறிதும் கைவிடையில். திரும்ப மீண்டும் போய் சின்ன ஓய்வுக்கு பிறகு நாங்கள் திரும்பவும் இதுக்குள்ளால வருவான்னு சொல்லி நம்பிக்கையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த குரூப்லேயும் Appammaவை காணையிலையா. எங்கே திரும்ப வாரா ஒன்று திரும்ப முறுக்க எட்டி போய் பார்த்தா அங்கேயும் காணையில். நாங்கள் Appamma இடம் மாறி வேறு எங்கேயும் போனாலும் வந்து கதவை மூடினாலும் நாங்கள் போய் எட்டி பார்ப்போம். இதுலேயும் வரையில, எங்கே அதுலேயும் வரையில. சரி, கடைசியில் Appamma இந்த கேட்டாலாம் வருவான்னு சொல்லி பார்த்தால் இந்த ஏர்போர்ட்டில் வந்து அடுத்த பக்கம் ஒரு அரைவல் கேட் இருக்குது. அந்த கேட்டால் தான் Appamma வருவான்றதை நாங்கள் நினைக்கல. ஆனால் Appamma அபிஷேக் அபிஷேக் அபிஷேக்னு சொல்லி கூப்பிட்ற சத்தம் கூட எங்களுக்கு கேட்கல. நாங்கள் இந்த கேட்டால் வருவான்னு பார்த்து கொண்டிருந்தோம்.
லண்டன் போற ஐடியா வாங்க கோட்டை தாண்டி.